வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் ஆத்தூர் மற்றும் நரசிங்கபுரம் நகராட்சியில் பணிபுரியும் அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் அனைத்து கூட்டுக்குழு சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. நகராட்சி பணியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும், கருவூலம் மூலம் ஊதியம் மற்றும் ஓய்வூதிய பலன்கள் வழங்க வேண்டும் ஆகியவை முக்கிய கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டது. மேலும் தொகுப்பூதியத்தில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என மொத்தம் பத்து அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. நரசிங்கபுரம் நகராட்சி அலுவலகம் முன்பு ஊழியர்கள் திரண்டனர். அரசுக்கு எதிராக முழக்கம் எழுப்பி கண்டனம் தெரிவித்தனர்.
ஊழியர்களுக்கு ஊழியர்களுக்கு கருவூலம் மூலம் ஊதியம் வழங்கு, ஊதியம் வழங்கு, ஊதியம் வழங்கு, கருவூலம் மூலம் ஊதியம் வழங்கு.
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அடுத்த ஸ்ரீனிவாச நகரில் வசிப்பவர் மதன். இவர் அங்குள்ள ஆரா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் ஸ்கோடா கார் வாங்கினார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆரா மோட்டார்ஸில் காரை சர்வீஸ் செய்துள்ளார். இன்ஜின் ஆயில் மாற்றியதாக பில்லில் இருந்துள்ளது. சர்வீஸ் முடித்த சில நாட்களிலேயே காரில் ஆயில் குறைந்ததாக காட்டவும் ஆயில் மாற்றவில்லை என தெரியவந்தது. இதுகுறித்து மதன் நிறுவனத்திடம் கேட்டபோது ஆயில் இல்லாமல் வாகனத்தை இயக்கியதால் டர்போவில் பிரச்சினை ஏற்பட்டுவிட்டது, அதனை சரி செய்ய வேண்டும் என கூறியுள்ளனர். அதற்காக ஒரு லட்சத்து நான்காயிரத்து இருநூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாயையும் மதனிடம் நிறுவனம் பெற்று சரி செய்து கொடுத்துள்ளது. தொடர்ந்து வாகனம் சீராக இயங்காமல் அடிக்கடி வாகனத்தில் பழுதாகி வந்துள்ளது. இதையடுத்து வழக்கறிஞர் பிரம்மா மூலம் நுகர்வோர் நீதிமன்றத்தில் மதன் வழக்கு தொடர்ந்தார். இவ்வழக்கை நுகர்வோர் ஆணையம் விசாரித்தது. விசாரணையில் வாகனத்திற்கு எந்தவித பணமும் வாடிக்கையாளரிடம் பெறாமல் முழுமையாக பழுது நீக்கி நிறுவனம் தர வேண்டும். மேலும் டர்போ குறைபாட்டை சரி செய்ய வாடிக்கையாளரிடம் பெற்ற ஒரு லட்சத்து நான்காயிரத்து இருநூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாய், நஷ்ட ஈடு இருபத்தைந்தாயிரம் ரூபாய், வழக்கு செலவு பத்தாயிரம் ரூபாயும் என மொத்தமாக ஒரு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாயை ஆரா நிறுவனம் வழங்க வேண்டும் என நுகர்வோர் ஆணைய தலைவர் பிறவி பெருமாள் உத்தரவிட்டார். இன்ஜின் ஆயில் போன்றவை மாற்றப்பட்டதா என்பதை அனைவராலும் எளிதில் கண்டறிய முடியாது. பெரு நிறுவனங்களின் சர்வீஸ் உத்தரவாதத்தை நம்பியே வாகனத்தை இயக்கி வருகின்றனர். அவர்களிடம் தவறான தகவலை தந்து வாகனம் பழுதாக்கி வாடிக்கையாளரை ஏமாற்றியதால் இந்த தீர்ப்பு நுகர்வோருக்கு பாதுகாப்பு வழங்கும் ஒரு முக்கிய தீர்ப்பாக கவனிக்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் பாப்பப்பட்டி ஒச்சாண்டம்மன் கோயிலில் மகா சிவராத்திரி திருவிழா நடைபெற்றது. உசிலம்பட்டி சின்ன கருப்பசாமி கோயிலில் இருந்து எடுத்து செல்லப்பட்ட மாசி பெட்டிகள் வழிபாட்டிற்கு பின் திரும்பும் வழியில் வடக்காட்டுப்பட்டியில் வைத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்த வழிபாட்டை தவெக மாநில இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் துவக்கி வைத்தார். இதில் மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் மகாலிங்கம் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
பெரும்பாலான முக்கிய இலாக்காக்கள் துறைகள்ல வந்து இவங்க வந்து நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட டெண்டர்கள் வந்து எந்தவித பட்ஜெட் தாக்கலும் செய்ய செய்யறதுக்கு முன்னாடியே வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கோடிக்கு மேல டெண்டர் விடப்பட்டுள்ளது. இதுக்கெல்லாம் எங்கிருந்து நிதி இவங்க நிதி ஆதாரத்தை பண்ணாங்க, எப்படி அப்ரூவல் கிடைச்சுன்னு தெரியல. ஆனா இது எல்லாமே அவசர கதியில இருக்கிறவரை தூர்வாரிட்டு போகணுன்ற கோணத்துல தமிழக அரசு, திமுக அரசு பதினஞ்சாயிரம் கோடி அளவுக்கு டெண்டர் விட்டுட்டாங்க. நேற்று பேசியிருந்தோம். இன்னைக்கு இடைக்கால பட்ஜெட்ல இதுவரை தமிழகத்திற்கு எந்த நலனும் இவர்கள் செய்யவில்லை என்பதை காட்டுகிறது. அது அவங்க தமிழக அரசுடைய பட்ஜெட் மாதிரி இல்லை, திமுகவுடைய குடும்ப பட்ஜெட் மாதிரி இருக்கு. இந்த பட்ஜெட்ல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான அம்சங்கள் என்னன்னா, இவர்கள் வந்து முப்பத்தி ஒரு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கடந்த ஐந்து வருடத்தில் இவங்க ஐந்து வருடத்தில் சாதாரணமா ஒவ்வொரு வருஷம் தமிழகத்துடைய ரேஷியோ படி, அதாவது அஞ்சுல இருந்து ஆறு லட்சம் வந்து ஒவ்வொரு வருஷமும் தானாக வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய, ஏன்னா நிறுவனங்கள் நிறைய இருக்கு, சிறு குறு தொழில்கள் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இங்க தமிழகத்துல வந்து தானாக வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய என்ன ரேஷியோவோ அதே சதவீதத்தை இவங்க சொல்லியிருக்காங்க. இவர்கள் மூலமாக இந்த அரசு வந்து பத்து லட்சம் கோடி அளவிற்கு நாங்கள் வந்து முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கோம்னு சொல்றாங்க. அப்போ நீங்க உங்கள் மூலமாக எந்த எந்த விதத்தில் முதலீடுகள் கொண்டு வரப்பட்டுச்சுன்னு சொல்லி இவங்ககிட்ட எந்த வித கணக்கிலும் புள்ளி விவரமும் கிடையாது. ஏன்னா அது எடுக்கலாம். என்னன்னா புதிதாக துவங்கப்பட்ட எங்கெங்கெல்லாம் இஎஸ்ஐ பிஎஃப் அக்கௌண்ட் திறந்திருக்காங்களோ அதன் மூலமா இவங்க எடுக்கலாம். இது இது எதுவுமே இல்லாமல் சும்மா பத்தொன்பது ரூபா நாங்கள் வந்து முப்பத்தி ஒரு லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கினாங்க. அது பொய்யான கணக்கு. அது இல்லாமல் இப்ப நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல மத்திய அரசு, ஒன்றிய அரசு ஒரு நிறைய மாற்றத்தை செஞ்சிருக்காங்க. அதன் மூலமாக நாற்பத்தி ஒரு சதவீதம் பங்கு வந்து தமிழக அரசு கொடுக்கணும். ஸோ அதற்கு இவர்கள் குறைவாக நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக சரியாக திட்டமிடல் இல்லாத காரணத்தினால இப்ப நூறு நாள் வேலைவாய்ப்புகளை நம்பி இருக்கும் மக்கள் இப்ப நூத்தி இருபத்தஞ்சு நாளாக அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் மூலம் அதை நம்பி இருக்கும் பெரும்பாலான கோடிக்கணக்கான மக்களை தமிழக அரசு ஏமாற்றி விட்டது. அதற்கு சரியான திட்டமிடல் இல்லாத காரணத்தினால் எட்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் இவர்கள் வந்து கோயிலுக்கு ப பராமரிப்புக்கு நாங்கள் வந்து அஞ்சு வருஷத்துல செலவு பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு வருஷத்துல எட்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் வந்து இவர்கள் செலவு செய்திருக்கிறார்கள் என்றால் அது எங்கெங்க செலவு செய்திருக்காங்கன்னு கண்டிப்பா இவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். ஏன்னா கோயில்களுக்கு இவர்கள் செலவு செய்தது எந்த கணக்கிலும் யாரும் கேட்க முடியாதவாறு ஒவ்வொரு இடத்திலும் பெரும்பாலும் சேகர்பாபு அவர்கள் முறைகேடு செய்துள்ளதாக ஆங்காங்கே புகார்கள் வந்துள்ளது. ஸோ அதன் மூலமா இப்ப எட்டாயிரத்தி இருநூறு கோடினா இது பெரிய மலைப்பாக இருக்குது. எட்டாயிரத்தி இருநூறு கோடி அஞ்சு வருஷத்துல கோயிலுக்கு பராமரிப்புக்கு திருப்பணிக்கு நாங்க செலவு பண்ணிருக்கோம்னா மிகப்பெரிய ஒரு ஒரு முறைகேடுகள் இதற்குள் நடந்திருக்கிற மாதிரி தெரியுது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் உப்பட்டி மேஸ்திரி குண்டு சாலை சீரமைக்காததை கண்டித்து மக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெல்லியாளம் நகராட்சி நான்காவது வார்டுக்குட்பட்ட மேஸ்திரி குண்டு கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. ஹைவேயில் இருந்து மேட்டுப்பாங்கான பகுதியில் கிராமம் அமைந்துள்ளது.
பல ஆண்டுகளுக்கு முன் மண் சாலை சிமெண்ட் சாலையாக மாற்றப்பட்டது. கிராமத்தை ஒட்டிய பகுதியில் மின் மயானம் அமைக்கும் பணி நடந்தது. இதற்காக டிப்பர் லாரிகள் சென்று வந்ததால் சாலை முழுமையாக சேதமடைந்தது. சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. டூ வீலர் வாகன ஓட்டிகள் அடிக்கடி விபத்தில் சிக்குகின்றனர். நோயாளிகள், கர்ப்பிணிகள் மற்றும் வயதானவர்கள் கடுமையான சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். சாலையை சீரமைக்க பலமுறை கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கொந்தளித்த மக்கள் இன்று காலை ஏழு மணி அளவில் தமிழக கேரள சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஸ்பாட்டிற்கு விரைந்த inspector Senthilkumar, sub inspector Krishnamurthy மற்றும் நகராட்சி பொறியாளர் விஜயராஜ் பேச்சுவார்த்தை நடத்தினர். பதினைந்தாவது நிதிக்குழு மானியத்தில் ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் செலவில் சாலை சீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மார்ச் நான்காம் தேதி டெண்டர் விடப்பட்டு பணிகள் தொடங்கும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்ததால் மக்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.